ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய குழம்பு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம், வெந்தயம், மிளகு, அடுத்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் தான் போட விருப்பம்னா அது கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. நல்லா வதங்கட்டும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு 4 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளியையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டாலே போதும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளியை நல்லா ஊறினதுக்கப்புறமா கரைச்சி சேர்த்துக்கோங்க நல்லா. கல் உப்பு, லாஸ்ட்டாக வெந்தயத்தூள் போட்டுக்கலாம். வெந்தயத்தூள் வந்து வெந்தயத்தை நல்லா வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்குன்னு. எந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு வந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்காது. சாப்பாட்டு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இதாங்க எங்கள் ஸ்டைலில் வெங்காய குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.